ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், முக்கியமான வீடு. காலபுருஷ சக்கரத்தில் ஒரு பாக்கியத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்குற வீடு தனுசு ராசி. தனுசு ராசி நட்சத்திரநாதன் குரு பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி தை 22 வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அருமையான அமைப்பு. ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு 7ஆம் இடத்தை நோக்கி வராரு. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி பிப்ரவரி 2ஆம் தேதி ஒரு முக்கியமான அமைப்பு வருது. வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான ஒரு நாள் வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது வந்து தை அமாவாசைக்கு பின்னாடி வருகிற வளர்பிறை பஞ்சமி. தை அமாவாசைக்கும் மாசி மகத்துக்கும் இடைப்பட்ட நாட்கள் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. அதாவது எப்படின்னா, இந்த குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் தொடங்குறதுக்கு அந்த வசந்த பஞ்சமி வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கின்றன. இப்போ 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா தனுசு ராசிக்கு புதன், சந்திரன், சுக்கிரன், சனி பகவான், இப்படி 5 கிரகங்கள். சரியா நேர்களே? இந்த 5 கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்கிறின்றன. இந்த 5 கிரகங்களும் நல்ல நிலைமையில இருந்து இந்த வசந்த பஞ்சமி வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. பொதுவாக இது நார்த் இந்தியாவில் நல்லா கொண்டாடுவாங்க. சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து நம்ம சரஸ்வதி பூஜையை வந்து நவராத்திரி விழாவின் இறுதி நாளாக கொண்டாடுறோம். ஆனால் வந்து இதில் நிறைய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த நவராத்திரி 4 விதமான நவராத்திரின்னு சொல்கிறாங்க. சேமலா நவராத்திரி, வராகி நவராத்திரி, இப்படி 4 பேரில் வச்சு சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த நவராத்திரி வந்து, நவராத்திரின்னா என்ன? நவம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள், அதுபோக அந்த முப்பெரும் தேவிகளுடைய வழிபாடு தான். பஞ்சமி வந்து பொதுவாகவே வந்து திதிகளில் வந்து பஞ்சமிக்கு ஒரு சக்தி உண்டு. கருட பஞ்சமி, நாக பஞ்சமிலாம் சொல்கிறோம். அது வர காலகட்டத்தில் அதை நம்ம பெருசாக பேசுகிறோம். நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதாவது திதிகளிலும் சில பலன்கள் இருக்குது. அந்த திதிகள் அன்றைக்கி சில காரியங்களை நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். பொதுவாக தனுசு ராசியில் தசாபுத்தி மாறினவங்க, இப்போ தசாபுத்தி செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பித்தவங்க, ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பித்தவங்க, குரு திசை முடிஞ்சு சனி திசை ஆரம்பித்தவங்க, சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பித்தவங்க, இப்போ ஒரு தசை முடிஞ்சு நமக்கு ஒரு தசை ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு இடப்பட்ட காலத்தில். எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். ரீசெண்டாக அப்படி தசை மாறினவங்க வந்து இந்த பஞ்சமியை கொண்டாடலாம். அதுபோக ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், குரு, சந்திரன் இவங்க 5 பேரும் வீக்கானவங்களும் இந்த நாளை கொண்டாடலாம். இது ஒரு பொதுவான நாள். இந்த வசந்த பஞ்சமிங்கிறது பொதுவான நாள். இந்த நாளை ஒட்டி வந்து சில சடங்குகளை, சில சம்பிரதாயங்களை நம்ம செஞ்சோம்னா, பூஜை புனஸ்காரத்தை செஞ்சோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். பெருசாலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், வீட்டிலே செய்யலாம். ஆனால் நமக்கு அந்த நாள் தான் முக்கியம்.
இந்த நாள் என்றைக்கு சார் வருது அப்படின்னம்னா பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. எல்லாத்துக்கும் சௌரியம் தான். தை 20ஆம் தேதி. சரியா? அன்றைக்கி தான் சனி பகவானும் பூரட்டாதி 2ஆம் பாதம் எடுக்கிறாரு, சுபவர்க்கம் எடுக்கிறாரு. நல்ல அருமையான அமைப்பு. உங்கள் ராசிநாதன் சாரத்தை எடுக்கிறாரு. தனுசு ராசிக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 2/2/2025 தை 20 ஞாயிற்றுக்கிழமை இந்த வசந்த பஞ்சமி அனுஷ்டிக்கப்படுகிறது. நீங்கள் பலன்களை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த வழிபாடுற விதத்தை சொல்லிடுறேன், சுருக்கமாக சொல்கிறேன். நான் போதி ஜோதிடத்தில் என்றைக்குமே வந்து உங்களுக்கு வந்து பணம் செலவு பண்ணணும்னு இழுக்கிறது கிடையாது. வழிபாடு என்றைக்குமே சுருக்கமாக இருக்கணும், செலவுகள் கம்மியாக இருக்கணும். ஏன்னா பலன் சொல்கிறது வந்து சாமானியப்பட்ட மக்களுக்கு போய் சேரணும். இருக்கிறவங்க பணக்காரங்க எங்கேனாச்சும் போகலாம், அவங்க தெய்வத்தை தரிசனம் பண்ணலாம், பிரம்மாண்டமாக விழா எடுக்கலாம், கொண்டாடலாம், பூஜை புனஸ்காரம் பண்ணலாம். சாமானியப்பட்ட மக்கள் அவங்களுக்கும் வந்து இந்த இறைவனோட அருள் கிடைக்கணும், அந்த சித்தி கிடைக்கணும். அப்படி பார்க்கும்போது வீட்டில் சரஸ்வதி படத்தை எடுத்துக்கோங்க. சரஸ்வதி ஃபோட்டோ இல்லைன்னா சிலை இருந்தால் பரவாயில்ல. நிறைய வீட்டில் சிலை இருக்காது, ஃபோட்டோ தான் வச்சுருப்பாங்க. ஃபோட்டோவை தொடங்க, சந்தன குங்குமம் வைங்க, வெள்ளை கலர் பூக்கள், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூவால் அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்க, நைவேத்தியம் பண்ணுங்க. எப்பயுமே வந்து சரஸ்வதி சம்மந்தப்பட்ட பூஜை நடக்கும்போது முப்பெரும் தேவிகளும் இருக்கணும். சரஸ்வதி கூட விநாயகர் இருப்பார், இல்லைன்னா லட்சுமி. இந்த ஃபோட்டோ கிடைக்கும். நிறைய இடத்துல இந்த ஃபோட்டோ வச்சு கும்பிடுவாங்க. இது ஒரு முக்கியமான ஃபோட்டோ. அதாவது விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி, இந்த 3 ஃபோட்டோ இருந்ததுன்னா மிகச்சிறப்பு. அப்படி இல்லை சார்னா லட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கோங்க, விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. சார் லட்சுமி ஃபோட்டோ இல்லை சார்னு சொல்கிறவங்க வெத்தலை பாக்க வச்சுக்கோங்க. சரஸ்வதிக்கு முன்னாடி வெத்தலை பாக்க வச்சுட்டிங்கன்னா அங்கே மகாலட்சுமி வந்து வாசம் பண்ணுறான்னு அர்த்தம். விநாயகர் ஃபோட்டோ இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யுங்கன்னா, மஞ்சளில் விநாயகரை பிடிங்க. மஞ்சளில் வச்சு விநாயகரை பிடிச்சி அது மேலே குங்குமத்தை வச்சுருங்க. அங்கே விநாயகர் வந்துடுவார். மஞ்சளில் விநாயகர் பிடிக்கிறதுல இன்னொரு அம்சமும் இருக்குது, சக்தியும் வந்துடுவா. ஏன்னா சக்தி வந்து மஞ்சள் வடிவானவள், சக்தி விநாயகராக வந்துடுவார். விநாயகர் ஒருத்தருக்கு தான் சக்தின்னு பேர் வரும், சக்தி விநாயகர். சரியா? அந்த சக்தி விநாயகர் அம்சம். ஸோ சரஸ்வதி படத்தை வச்சு முக்கியமானது 2 வெத்தலை பாக்கு, மஞ்சள் விநாயகர், அது மேலே ஒரு குங்குமம், இது 3 இருந்தாலே போதும், முப்பெரும் தேவிகளும் அங்கே வந்துடுவாங்கன்னு அர்த்தம். எளிமையாக கும்பிடணும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெருசாக செய்கிறேன்னு சொல்லிட்டு எதனாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த நேரத்தில் அவசரத்தில் சில காரியங்களை மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்பலாம் நம்ம வந்து அவசரப்பட வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வீட்டில் இருக்கிற சரஸ்வதி ஃபோட்டோவை வச்சே கும்பிடலாம். சரியா நேர்களே? நான் சொன்ன மாதிரி இந்த அமைப்பில் வச்சு வந்து சாமியை அலங்காரம் பண்ணுங்க, படையில் போடுங்க, ஒரே ஒரு வாழை இலையை போடுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க, தேங்காய் பழம் வைங்க, பால் பாயாசம், தயிர், பால், தயிர் சாதம், வெள்ளை பொருட்களை உள்ள ஒரு பதார்த்தம் செஞ்சு வைக்கலாம். சரியா நேயர்களே? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வைக்கலாம். எதுவுமே முடியலை சார்னா பாலை காய்ச்சி வச்சிருங்க, ஜீனியை போட்டு வச்சுட்டா போதும். சரஸ்வதி தேவிக்கு அதை நைவேத்தியம் பண்ணலாம். வெள்ளை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவள் வெண்தாமரையில் தான் உட்காந்துருக்கா. வெள்ளை மனம் கொண்டவள், கல்விக்கு அதிபதி. கேடில் வெளிச்செல்வம் கல்வி உழவருக்கு மாடால மற்றவை. கல்வி மட்டும் ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா வாழ்க்கை முழுக்க அவன் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்பேற்பட்ட சரஸ்வதி தேவியை வந்து நீங்கள் வந்து இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணுற நேரத்தை சொல்லிடுறேன், நான் பலன்களை பின்னாடி சொல்கிறேன். சரியா நேயர்களே? இந்த வசந்த பஞ்சமியால் உங்களுக்கு உண்டாகின்ற பலனை பின்னாடி சொல்கிறேன். நான் எதுக்கு முன்னாடி இந்த பூஜை புனஸ்காரத்தை சொல்கிறேன்னா, நிறைய பேர் பலனை கேட்டுட்டு இதை மறந்துடுறாங்க. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்கிறேன். நான் தயவுசெய்து தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா பலன்கள் வந்து நம்மளுடைய கர்மாவை பொறுத்து நமக்கு கூட குறைய கிடைக்கும். ஆனால் பூஜை புனஸ்காரத்தை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா அதனுடைய தாக்கம் வாழ்நாள் முழுக்க இருக்கும். சரியா? சில பேர் வாழ்நாளில் கோயிலுக்கே போக மாட்டாங்க, ஆனால் நல்லா இருப்பாங்க. அது ஏன் சார் பார்த்தோம்னா, அவங்க குடும்பத்தில் மூதியர்கள் முன்னோர்கள் வந்து விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுருப்பாங்க, கோயில் கோயிலாக சுற்றிருப்பாங்க. அவங்க செய்த அந்த பூஜா பலன்கள் வந்து அவங்க பிள்ளைகளையும் பேரம்பத்திகளையும் காப்பாற்றும். சரியா? நமக்கு இப்போ பலன்கள் கிடைக்குதோ இல்லையோ, நம்ம வாரிசுகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து சில பூஜை புனஸ்காரத்தை செஞ்சோம்னா குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்ப பரம்பரை நல்லாயிருக்கும், வாரிசு நல்லாயிருக்கும். ஓகே, ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சுபமுகூர்த்த நாள் தான். சரியா? பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வர்ற ஞாயிற்றுக்கிழமை தான். அன்றைக்கி வந்து ஓரையை எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் வந்து ஓரையை பார்த்து கும்பிட்றது ரொம்ப நல்லது. காலையிலே கும்பிடலாம். 7 மணிக்கு சுக்கிர ஓரை, 7 to 10 வரை கும்பிடலாங்க. அருமையான அமைப்பு. தெய்வம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. காலையிலே நீங்கள் பூஜை முடிச்சிடலாம். சரியா? காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி வரைக்கும் பண்ணலாம். சுக்கிர ஓரையிலும் பண்ணலாம், புதன் ஓரையிலும் பண்ணலாம், சந்திர ஓரையிலும் பண்ணலாம். இந்த 3 கிரகங்களை பற்றி தான் நான் சொன்னேன். கூடுதலாக சூரியனையும் குருவையும் சொன்னேன். இந்த 5 கிரகங்கள் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வந்து இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு பண்ணோம்னா சரியாக போயிடும். சில பேருக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருப்பார். சூரியன் தனுசு ராசிக்கு வந்து அப்பழுக்கற்ற யோகர். அவர் வந்து அமாவாசை சந்திரன் கூடயோ சனி கூடயோ ராகு கூடயோ கேது கூடயோ சேர்ந்து இருந்தாருன்னா அந்த அளவுக்கு பலன்களை கொடுக்க மாட்டார். தனுசு ராசிக்கு பிறந்தவங்களுக்கு 9 கூடையவன் தகப்பன் வழியில் சில பிரச்சனையை கொடுப்பார். ஆளுமை அதிகாரத்தை கொடுக்க மாட்டார். ஆள் சோர்ந்து போய் கிடப்பாங்க. அரசு தொடர்பான காரியங்களில் பிரச்சனை இருக்கும். அரசாங்க வேலைக்கு போனாலுமே அங்கே பிரச்சனை இருக்கும். ஸோ சூரியன் கெட்டு போனவர்களுக்கு வந்து இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு செய்யலாம். அதுவும் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு வருது. இறைவனோட அருளால் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வர்றதுனால அந்த நாள் நல்ல நாளாக தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. ஒரு 6 மணிக்கு எந்திங்க. 6:30க்குள்ளே குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நான் சொன்ன மாதிரி பூஜை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்கள் காரியத்தை பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.
அதுபோக ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவர். இப்போ சுக்கிரன் வந்து ராசிக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, திக்பலம் அடைகிறாரு. 28ஆம் தேதி, நான் அதுக்கெல்லாம் வீடியோ போடலை, இனிமேல் அடுத்து போடுறேன். 28 நாளைக்கு தான், 28/1/2025 சுக்கிரன் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் நல்ல நிலைமையில இருக்கிறார், உச்சம் அடைகிறாரு. ராகுவோட சேர்ந்தாலுமே ராகு சுபத்துவப்படுத்துறாரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறது நல்ல விசேஷம் தாங்க. தாயாரோட உடல்நிலை நல்லாயிருக்கும், தாய் வழி சிறப்பு நல்லாயிருக்கும். அதுபோக வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டம் பயிர் பண்ணுறவங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு 28/1/2025 13/1/2013 அந்த டேட்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், இருக்கு சொல்கிறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து இடையில வக்கர மாதிரி அடைகிறாரு, வக்கரம் அடைஞ்சு வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆமாம், 1/3/2025, 28/1/2025 1/3, அதாவது மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் அருமையான பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே? ராகுவை சுபத்துவப்படுத்தி ராகு மூலியமாக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராகு வந்து இப்போ தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்திலிருந்து நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். சரியா நேயர்களே? தொழிலில் ஒரு நெருக்கடி, தொழிலில் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை இருந்தது. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு 10ஆம் இடம் சம்மந்தப்படுவார். இந்த காலகட்டத்தில் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து சுப தொடர்பு கிடைக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 28/1/2025 மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்து ஆதிபதி நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், வீடு மனை வண்டி வாகன விசேஷங்கள் நல்லாயிருக்கும். புதுசாக வீடு கட்டினா கிரகப்பிரவேசம் போகலாம், புது வீடு கட்டுறதுக்கு திட்டம் போடலாம், ஃப்ளாட்டோ இடமோ வாங்கி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுபோக நிலம் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். பூமி சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் கான்ட்ராக்டர், விவசாயம் பண்ணுறவங்க, நில தோட்டம் தோப்பு துறவு வச்சுருக்கவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் கெட்டு போனவர்களுக்கும் இந்த பூஜை சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம். அந்த சுக்கிரன் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போயிருப்பார். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தாலுமே சுக்கிரன் வந்து கடக சிம்மத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதுபோக விருச்சிகத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கடக சிம்மம் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் இந்த பூஜை செஞ்சீங்கன்னா சுக்கிரனோட அனுக்கிரகம் பெறலாம். சுக்கிரனோட அனுக்கிரகத்தை பட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், காரியம் நல்லா இருக்கும், லாபம் இருக்கும். சரி, எந்த காரியத்தை பட்டாலும் லாபம் இருக்கும். நம்ம வாழ்கிறதே ஒரு லாபத்துக்காக தான். ஒரு மனிதன் பிறந்துட்டான், அவன் தன்னோட தன்னோட வாழ்க்கை முடிச்சுட்டு போயிடலாம். அப்படியே ஏதோ ஏனாதானா இருந்துட்டு காலத்தை கழிக்கலாம். நிறைய பேர் இருக்கிறாங்க பேச்சுலராகவே இருந்துட்டு போயிடுவாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு லாபம் இல்லை. ஒரு மனிதன்னா தானும் வாழணும், பிறரையும் வாழ வைக்கணும். நல்ல ஒரு தாய் தப்பனுக்கு பிறந்து நல்லா படிக்கணும், ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கு பிள்ளையாக இருக்கணும், அடுத்து ஒரு மாணவனாக இருக்கணும், அடுத்து சமுதாயத்துக்கு ஒரு மனிதனாக இருக்கணும், அடுத்து ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவனாக இருக்கணும், அடுத்து ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனாக இருக்கணும், அதுபோக பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாக இருக்கணும். இப்படி சொல்லி தான் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடிக்கணும். தான் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது. நான் பிறந்தேன், வளர்ந்தேன், என் காலத்தை முடித்தேன்னு சொல்கிறதுக்கு இந்த ஜென்மம் தேவையில்லை. சரியா நேர்களே? அது ஒரு பாடல் கூட இருக்குது. என்ன அந்த அவசரத்துக்கு நமக்கு ஞாபகம் வர மாட்டேங்கி. அதாவது ஒரு மனுஷன் பிறந்தானா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். சரியா நேர்களே? அர்த்தம் இருக்கணும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் இருந்தாலும் சரி பிறந்தாலும் சரி அவன் ஏதோ ஒரு வழியில் பேர் சொல்லணும். சில பேருடைய பேர் ஊரே சொல்லும், உலகமே சொல்லும். சில பேருடைய பேர் வந்து அவங்க சுற்றத்தார் சொல்லுவாங்க, அந்த சொந்த பந்தம் சொல்லும், அந்த இனத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மனிதன் பிறந்துட்டானா பிறருக்கு லாபமாக இருக்கணும். அப்படி அந்த லாபத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். ஒரு மனிதனுக்கு தன்னோட வாழ்க்கையில் லாபம்னு என்ன ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறவர் தனுசு ராசி. அதுவும் குறிப்பாக தனுசு ராசிக்கு கொடுக்குறவர் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கணும்னா இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அந்த வழிபாடு பண்ணலாம். அடுத்து புதன். புதன் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம் உங்கள் ராசிக்கு. 7 10 குடைவன், கர்மத்தை குடிக்கிறவன், நீங்கள் செய்கிற காரியத்துக்கெல்லாம் கூட இருக்கிறவர் அவர் தான். என்ன காரியமாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு ஜாமானை தூக்கி அங்கிட்ட வச்சாலும் சரி, இதுதான் காரியம். வினை சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் புதன் வருவார். அதுபோக கலஸ்திரம், கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், சொந்த பந்தம், இணக்கம், கூட்டு தொழில், நீங்கள் ஒரு இடத்துக்கிட்ட சேர்ந்து காரியங்களை பண்ணுறது, ஒரு யூனிட்டியாக இருக்கிறது, இதுக்கெல்லாமே புதன் தான். ராசிப்படி சரியா? ராசிங்கிறது என்ன? வெளி உலக வட்டாரப்படி செய்கிற காரியங்கள். நீங்கள் வீட்டுக்குள்ளே தனி மனிதனாக இருக்கிறது, குடும்பத்தில் இருக்கிறதெல்லாம் உங்கள் லக்கணம், லக்கண சுபர்கள் தசாபுத்திப்படி போகும். ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து 4 பேரோட கலக்குறீங்க அப்படின்னா ராசி தான் வேலை செய்யும். அப்படிப்பட்ட ராசிக்கு 7 10 கூடிய புதனும் சுபத்துவம் ராசியில் கெட்டு போயிருந்தாருன்னா இந்த நாள் வந்து நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. புதன் ஜனன ஜாதகத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கெட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க இந்த பூஜையை பண்ணாங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். புதன் எப்படி சார் கெட்டு போயிருப்பார்? புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் இருக்கக்கூடாது, இந்த 2 வீட்டில் இருக்கக்கூடாது. அதுபோக அவர் வந்து கேது கூட சேரக்கூடாது, ராகு கூட கூட சேரலாம், கேது கூட சேரக்கூடாது. அதுபோக அவர் வந்து வக்கரம் அடைஞ்சு அஸ்தமனம் அடைஞ்சு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். குறிப்பாக விருச்சிகம் கடகத்தில் இருக்கிற புதன் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். அடுத்து மேசம். ஸோ அந்த 3 வீட்டை எடுத்துக்கலாம். அந்த 3 வீட்டில் இருக்கிற புதன் வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அப்படி ஜனன ஜாதகத்தில் இருக்க பிறந்தவர்கள் இந்த வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி பூஜையை, சரஸ்வதி தாயை வழிபட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சூரியனை சொல்லிட்டேன், புதனை சொல்லிட்டேன், சுக்கிரனை சொல்லிட்டேன். குரு பகவான் உங்கள் ராசிநாதன். குரு பகவான் கெட்டு போகக்கூடாது. குரு பகவான் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கெட்டு போயிருந்தாருன்னா இந்த நாள் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளை ஒட்டி வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதனால் நீங்கள் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி அன்றைக்கே போட்டுடலாம். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல நிலைமை கொடுக்க போகிறாரு, உங்கள் ராசியை நோக்கி வர போகிறாரு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேலே. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, குரு கெட்டு போனவர்கள் ஜனன ஜாதகத்தில் தனுசு ராசியில் குரு கெட்டு போனார் எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, குரு வந்து அவர் பிடிக்காத வீட்டில் இருக்கக்கூடாது, ரிஷபம் துலாமல் இருக்கக்கூடாது. அதுபோக வந்து குரு வந்து கேது கூட சேரக்கூடாது, ராகு கூட சேரக்கூடாது, அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது. இந்த அமைப்பில் குரு இருந்தாருன்னா கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அதுபோக சூரியன் கூட சேர்ந்து அஸ்தமனம் அடையக்கூடாது, அடைஞ்சாலும் குரு கெட்டு போயிடுவார். ஸோ இந்த 4 அமைப்பில் குரு இருந்தவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வசந்த பஞ்சமி பூஜையுமே இந்த பூஜையை கொண்டாடணும், பூஜையை செய்யணும். பூஜையை கொண்டாடுறதுங்கிறது நல்ல வார்த்தை இல்லை, பூஜையை வந்து செய்யணும், பிரார்த்தனை பண்ணணும். குரு உடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ராசிநாதனோட அருள் கிடைக்கிறதுனால தனிப்பட்ட முறையில் நீங்கள் உடலாலும் மனதாலும் நல்ல நிலைமையில இருப்பீங்க. இப்போ தனுசு ராசினியர்கள் ஒரு இதயம் தாங்க இதயமாக இருக்கிறாங்க, வைரமஞ்ச கட்டையாக இருக்கிறாங்க, எதுக்கும் அஞ்ச மாட்டேங்கிறாங்க, கலங்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சத்தியமாக 100க்கு 100% குரு நல்ல நிலைமையில இருப்பார். குரு நல்ல நிலைமையில இருக்கிறவங்க தனுசு ராசியில் வந்து எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கெடாதவர்னு சொன்ன மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் சரி ஸ்டெப்பில் எழுந்திரிச்சு நிற்பாங்க. சரியா? எவ்வளோ பிரச்சனை வாழ்க்கையில் வந்தாலும் சரி, எவ்வளோ அடி கொடுத்தாலும் தாங்குவாங்க. அப்பேற்பட்ட அமைப்பை குரு பகவான் கொடுப்பார். ராசிநாதன் வலுப்பெற வேண்டும். அப்படி ராசிநாதன் வலுப்பெறாதவர்கள், வீக்காக இருக்கிறவங்க இந்த பூஜையை செஞ்சால் நல்லபடியாக இருக்கும். ரைட்டு, 5 கிரகங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து சனி பகவான், அவரும் முக்கியமான கிரகம் தான். சரியா? சனி பகவான் ஆயுட்காரகன். அனைத்தும் இருந்து என்ன பிரயோஜனம்? ஆயுள் இருக்கணுமே ஒரு மனிதனுக்கு. நான் நல்லா இருக்கேன் சார், 2 காரு இருக்குது, 2 வீடு இருக்குது, கூப்பிட்டா ஆள் ஓடி வராங்க. ஆனால் உடம்புல கம்ப்ளைண்ட்டு, பிரச்சனை, ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட முடியல, சர்க்கரை கழுத்து வரைக்கும் சர்க்கரை இருக்குது, ஒன்றும் செய்ய முடியல, ஒரு லட்டு சாப்பிட முடியல ஆசைக்கு, சர்க்கரை 300க்கு மேலே இருக்குது, 300க்கு மேலே இருக்குது, எப்போ பார்த்தாலும் 300 தாண்டுது. அது சும்மா கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி. சரியா? டெஸ்ட்டில் கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்கோர் அடிப்பாங்க 450 600ன்னு. அது மாதிரி சுகர் கூடும் ஸ்கோர் மாதிரி 300 350லாம் இருக்கிற ஆள்லாம் இருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க, வெளி உலகத்தில் சுற்றுறாங்க இருக்குது. சரியா நேர்களே? அவங்களும் இனிப்பை சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். சுகர் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிரனும் சந்திரனும் காம்பினேஷன் நல்லா இருக்காது. அமாவாசை சந்திரன் கூட சுக்கிரன் போய் சேர்ந்துருப்பார். சரியா? சுக்கரை கொடுக்குற கிரகங்களே 2 பேரும் சுக்கிரனும் சந்திரனும் சனி பகவானும் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து ஜனன ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாருன்னா உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது. அதாவது எப்படின்னா, ஆயுட்காரகன் ஆயுளை முடிக்க மாட்டார், பிரச்சனையை கொடுத்துருவார். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த குறைவற்ற செல்வமான ஆரோக்கியத்தை கொடுக்க மாட்டார், நோயை கொடுத்துருவார். மற்ற செல்வம்லாம் இருக்கும், நிறைவான செல்வம் இருக்கும், ஆனால் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது. சுவர் வர முடியாது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். சரியா? சுவர் வந்து பழுதாக போயிருக்கும். அதனால் சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போனவங்களும் இந்த வசந்த பஞ்சமி அன்னி பூஜை புனஸ்காரம் செய்யணும். சனி பகவான் சார் இப்படி சார் கெட்டு போயிருப்பார்? சனி பகவான் கெட்டு போனதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஜாதகத்தில். கடக சிம்மத்தில் சனி பகவான் இருக்கக்கூடாது. கடக சிம்மத்தில் சனி பகவான் இல்லாமல் இருக்கிறவங்க நல்லவங்க. ஆனால் சில அமைப்பில் கடக சிம்மத்தில் சனி பகவான் இருக்கலாம். இருந்தாலும் கடக சிம்மத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா ஒரு எரிச்சல் தன்மையோடு தான் இருப்பார். அதுபோல் ராகு கூட சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் எரிச்சல் தன்மையில தான் இருப்பார். அமாவாசை சந்திரன் புணர்ப்பு தோஷம் அந்த அமைப்பில் இருந்தாலும் சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் சனி பகவான் கடக சிம்மம் விருச்சிகத்தையும் சேர்த்துக்கலாம். விருச்சிகத்திலையும் சனி பகவான் நல்லா இருக்க மாட்டார். பொதுவாக செவ்வாயோட ஸ்திர வீட்டில் வந்து ராகு, சனி பகவான், சுக்கிரன் இவங்க 3 பேர் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம், எங்கேருந்து வேணாலும் சொல்லலாம். நிறைய ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆயிரக்கணக்கான பேர் ஜாதகத்தில் விருச்சிகத்தில் செவ்வாயோட ஸ்திர வீட்டில் சுக்கிரன் சனி இருக்கிறவங்க ஒழுக்கமாக இருக்க மாட்டாங்க. அதுலேயும் வந்து சனி இருக்கிறவங்க வந்து சுத்தமாக நல்லா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் அவங்ககிட்ட இருக்கும். ரைட்டு, அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக வேண்டாம். நிறைய சொல்லலாம், ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு போய்கிட்டே இருக்கும். இருந்தாலுமே இந்த சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போனவங்க இந்த நாளை நல்ல நாளாக கொண்டாடலாம். சரியா? ஸோ 5 கிரகங்கள் சொல்லியிருக்கிறேன். சுக்கிரன், புதன், சூரியன், குரு பகவான், சனி பகவான். இந்த 5 கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கெட்டு போயிருக்கு, அவங்க சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குன்னா அவங்க வந்து இந்த நாளை விசேஷமாக எடுத்து கொண்டாடுங்க. ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. சரியா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து ஒரு மணி நேரம் ஒதுக்கி நான் சொன்ன வேலையை சிறுசாக செஞ்சுருங்க. ஒன்றும் வேண்டாம், ஏற்கனவே என்னென்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து அஷ்டோவை பற்றியும் சொல்லிட்டு இருக்கிறேன், ஜோதிடத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன்கள் அதை வந்து சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். சரியா நேர்களே? எதையுமே ஒரு ஆர்டர் பண்ணி தான் வரணும். அதுக்காக தான் முன்னாடியே சொன்னேன் நான். அந்த நாளோடைய மகிமை என்னன்னு தெரியணும், அதுக்கு பிறகு பலன்களை சொல்லலாம். பலன்கள் என்னங்க, நம்ம நல்லபடியாக இருந்தோம்னா நல்ல பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. 6 அமர அவங்க முடிச்சுட்டு வேலை வெட்டிக்கு போகலாம். 8 மணிக்கு எந்திரிக்கிறவனுக்கு தான் பிரச்சனை. 8 மணிக்கு எந்திரிச்சிட்டா டென்ஷன், அவசரம், பதட்டம். இதுக்கு வந்து இருக்கிற வீட்டில் இருக்க எல்லாத்தையும் திட்டுவான், வேலைக்கு போகிற இடத்துல திட்டுவான், பஸ்ஸு வரலை, அது வரலை, சிக்னலில் நின்று லேட் ஆயிடுச்சுன்னு 1008 காரணம் சொல்லுவாங்க. ஆனால் மிஸ்டேக் வந்து அவங்க மேலே தான் இருக்கும். நீ சீக்கிரம் எந்திரிப்பா, 6 மணிக்கு எந்திரிச்சிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் ஔவையார் சொல்லியிருக்கிறா, 6 மணிக்கு எந்திரிச்சவன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். 6 மணிக்கு ஒரு மனிதன் எந்திரிக்க பழகிட்டான்னா அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா? டயத்தை மேனேஜ் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். காலம் கருதி இருப்பவர் வருத்தப்பட மாட்டார்னு திருக்குறள் ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வரமாட்டேக்கு. காலம் கருதி இருப்பவர் நாளம் கருத மாட்டார், ஏதோ ஒரு வார்த்தை வரும், நமக்கு எல்லாம் தெரியாது, ஜோசியம் தெரிகிற அளவுக்கு திருக்குறள் தெரியாது. ஆனால் அதில் அர்த்தம் என்னென்னா, காலத்தை கருதி இருக்கணும். காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. காலம் வந்து நம்ம கண்ணு மாதிரி, கண்ணற்றவன் வந்து எதுக்கும் இல்லை, தகுதி அற்றவன். அதுபோக காலம் கண் போன்றது. அந்த காலத்தை குறிக்கிற கிரகங்கள் சரியா நமக்கு வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும்னா நம்ம வந்து அந்த காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னா நல்ல பிரச்சனை இல்லை. ஓகே நேயர்களே, இப்போ தனுசு ராசிக்கு எப்படி சார் இருக்கும்? பீடிகை போட்டுகிட்டே இருக்க, பில்டப் கொடுத்துட்டே இருக்கிற, பலனை சொல்ல மாட்டேங்கியா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன கிரக நிலைகள் சாந்தமடையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் நல்லபடியாக இருக்கும். சரியா? தனுசு ராசியில் வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், அங்கே போய் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி நல்லாயிருக்கும். புதன் செல்வாக்குனால தனுசு ராசியோட கனவு நிறைவேறும். கனவு எல்லாம் திட்டங்களும் நிறைவேறும். கணவன் உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். தொழில் நல்ல ஏற்றமாக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக முடியும். முதலீடு பண்ணுறவங்களும் நல்ல லாபம் வரும். எந்த முதலீடாக இருந்தாலும் சரி. சரியான நேரில் முதலீட்டாளர்கள் நல்லாயிருக்கும். குறிப்பாக கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்க, ஸ்டேஷனரி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, கலைப்பொருள் வச்சுருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கும். சனி பகவானும் நல்ல நிலைமையில இருக்கால கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மர சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சிருக்கிறவங்க, சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, சிமெண்ட் கடை வச்சிருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? ஹார்ட்வேர்னாலே வந்துடும் உங்களுக்கு. சிமெண்ட், ஜல்லி, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பெயிண்டிங் ஷாப் வச்சிருக்கிறவங்க, பெயிண்டிங் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து முடிக்க முடியாத வேலைகளை இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக முடிக்க முடியும். சூரியன் 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். அருமையான அமைப்பு. சரியா?
உபயசான ஸ்தானத்துக்கு போய் நல்ல நிலைமையில் இருப்பார். நல்லா இருக்கும். எல்லா காரியத்தையுமே வந்து முயற்சியோடு முடிச்சு முடிப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பழைய திட்டங்கள், முடிக்க முடியாத விஷயங்கள், அதாவது ஏற்கனவே நீங்கள் பிளான் பண்ணி அந்த காரியங்கள்லாம் அறகுறையாக இருந்துச்சுன்னா அந்த காரியத்தெல்லாம் நல்லபடியாக முடிப்பீங்க. அரசு துறையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுப்பீங்க. சரியா நேரில் சொல்லி வச்ச மாதிரி காரியத்தை முடிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அந்த பர்டிகுலராக மாசி மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நல்ல ஒரு மன அமைதியாக கொடுப்பார். சரியா? நல்ல நிலைமைக்கு வரார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு செவ்வாய் சாரம் ஏற போகிறாரு. சார பரிவர்த்தனை வேறு நடக்குதுங்க இப்போ. அடுத்து வந்து செவ்வாய் குரு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். ஆல்ரெடி செவ்வாய் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இந்த சார பரிவர்த்தனை நல்ல பலன்களை கொடுக்கும். 1 4 குடைவன் வந்து 5 12 குடைவன் சாரத்தில் இருக்கிறாரு. 5 12 குடைவன் 1 4 சாரத்தில் இருக்கிறனால நல்லா இருக்கும். குடும்பம், இணக்கம், குடும்பத்தில் சந்தோஷம், அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கும். கூட விரயமும் இருக்கும். அந்த விரயம் வந்து சுப விரயமாக இருக்கும். விசேஷத்துக்கு போவீங்க, செலவு பண்ணுவீங்க. இல்லைன்னா வெளிநாடு வெளிமாநில தொடர்புல இருப்பீங்க. ஒரு அலைச்சலோட ஒரு காரியம் நல்லபடியாக முடியும். ஆனால் அந்த அலைச்சல் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தான் கொடுக்கும். அசர மாட்டீங்க. சரியா? எவ்வளோ அலைஞ்சாலுமே ஆள் டயர்டாக மாட்டீங்க. அந்த அமைப்பை கொடுக்கும். அதுபோல் குரு பகவான் வந்து மன அமைதியாக கொடுப்பாரு. ஆன்மீக பலத்தை கொடுப்பாரு. அதனால லாபத்தையும் கொடுப்பாரு. நீண்ட கால திட்டங்கள்லாம் நல்லபடியாக முடியும். அதுபோக வந்து வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். சமூக அந்தஸ்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த கிரகங்கள் செய்யுதுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன், புதன், சூரியன், வியாழன், சனி இந்த 5 கிரகங்களும் பஞ்சம கிரகங்கள். பஞ்சம் வந்துருச்சா? வசந்த பஞ்சமின்னு இந்த பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம்னா 5ன்னு அர்த்தம். சரியா? அந்த பஞ்சம கிரகங்கள் சேர்ந்து வசந்த பஞ்சமி முதல் தனுசு ராசிக்கு அமோகமான பலனை கொடுக்குது. அதுபோக அந்த தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தசையில் புத்தியில் வந்து சுக்கிர, புத, சூரிய, குரு, சனி பகவான் இவங்க சம்மந்தப்பட்ட தசா புத்தி நடந்தாலும் நல்ல விதமாக இருக்கும். இந்த தசா புத்தியில் நல்ல விதமாக இருக்கணும்னா அந்த பூஜையை பண்ணுங்க. அந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நான் சொன்ன பூஜையை சரஸ்வதி தாயை படத்தை வச்சு செய்யுங்க. வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். நான் ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அதை அப்படியே செய்யுங்க. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணுறேன். இதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் போட்டேன் நான். சரியா? இதில் பலன்கள் சொல்லணும்னு எனக்கு முக்கிய நோக்கம் அல்ல. இந்த நாளை நீங்கள் தவற விடக்கூடாது. சரியா? ஞாயிற்றுக்கிழமை வருது, எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க. தயவு செய்து இந்த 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 காரியத்தை செய்யுங்க. அது குறிப்பாக வீட்டில் சின்ன குழந்தைகள்லாம் இருக்கும், பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கோம், இல்லைன்னா காலேஜில் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் செய்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க படிப்பு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஒருத்தனுக்கு படிப்பு வந்துட்டால் போதுங்க, படித்தா போதும், வாழ்க்கையில் எங்கே போனாலும் பழச்சிக்கிடுவான். சரி, எந்த இடத்துக்கு போனாலும் பழச்சிக்கிடுவான். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது மாதிரி குடும்பத்தில் படிக்கிற குழந்தைகள் இருக்கிறவங்க செய்யுங்க. அதுபோக வயதானவர்களும் செய்யலாம். தேக வரைக்கும் நல்லபடியாக இருக்கும், ஆயுள் தீர்க்கம் இருக்கும், நோய் நொடி வராது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த பூஜையின் போது சரஸ்வதியோட அஷ்டலட்சுமி மந்திரத்தை சரஸ்வதியோட அஷ்டோத்தர மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா சரஸ்வதி தாயை நமக சொல்லுங்கள். நிறைய இருக்குது. சரியா? ஓம் சரஸ்வதி தாயை போற்றி, வித்தைக்கு அதிபதியை போற்றி, வித்யாகாரனையை போற்றி, வாக்குப்பளியம் தருவலை போற்றி, ஞாபகசக்தி தருவலை போற்றி, வேத ஜோதிடம் தருவலை போற்றி, எப்படி அவளோட இதை சொல்லுங்கள். கல்வியை தருவலை போற்றி, கலைமகளை போற்றி, நாமகளை போற்றி, சரஸ்வதியை போற்றி, வெண்தாமரல் இருப்பவளை போற்றி, வீணை மீட்டுவலை போற்றி, வித்தை கதிபதியை போற்றி, நான்முக நாயை போற்றி, சத்தியலோகத்து தாயை போற்றி, பிரம்மலோகத்து தாயை போற்றி, வித்தை கதிபதியை போற்றி, வித்யாகாரணையை போற்றி, சாரதாம்பாளை போற்றி, கலைவாணையை போற்றி, கலைமகளை போற்றி, சரியா சல சாஸ்திரம் ஆராய்ச்சி தருவலை போற்றி அப்படின்னு சரஸ்வதி தாயோடைய நாமத்தை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச சிலதை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய இருக்கும். சரியா நேர்களே? நிறைய இன்றைக்கி கூகுளில் இருக்குது, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். சரியா? அன்றைக்கி வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த நாமத்தை சொல்லுங்கள், சரஸ்வதி தேவியோட நாமத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக பார்க்கப்படும். சரியா? வாழ்க்கையில் வசந்தம் வரும். வசந்த பஞ்சமி முதல் உங்களுக்கு வசந்தம் வரும். வசந்த காலமும் ஆரம்பிக்கும். அடுத்து வருகின்ற கோடை காலம் வசந்த காலம்தான், நல்லபடியாகவும் இருக்கும். சரியா நேர்களே? தனுசு ராசிக்கு 2025 நல்ல விதமாக தான் இருக்குது. அதுக்கு வந்து இந்த வசந்த பஞ்சமி ஒரு பிள்ளையார் சொல்லி அமையட்டும். அடுத்தடுத்து நடக்கிற காரியங்களை பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க. என்னதான் இருந்தாலும் சில பேருக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. தேன் உலக பேசினாலுமே சில பேருக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். நான் வேணால் பேசிட்டு போயிடுவேன், ஆனால் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குது. எனக்கும் தான் பிரச்சனை இருக்குது, எனக்கும் சில பிரச்சனை கம்ப்ளைண்ட் இருக்க தான் செய்யுது. இருந்த போதிலும் பிரச்சனைக்கு தீர்வு வந்து வழிபாடு தான், இறை வழிபாடு. அந்த இறை வழிபாடை வந்து நம்ம நேரங்காலம் பார்த்து செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து கூடுதலாக பயன்கள் கிடைக்கும், அந்த இறைவனோட சித்தி கிடைக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.